இரண்டாம் பருவம் ஏழாம் வகுப்பு தமிழ் உரைநடை வாழ்விக்கும் கல்வி. வாழ்விக்கும் கல்விங்கிற உரைநடையானது நம்மளுக்கு திருக்குறளார் வீர் முனிசாமி அவர்கள் இயற்றிய சிந்தனை களஞ்சியம் எனும் நூலில் இருந்தால் நமக்கு தொகுத்து தரப்பட்டிருக்கு. இவங்களுடைய பெற்றோர் பேர் என்னன்னா வீராசாமி வீரம்மாள்ங்கிறதா இவருடைய பெற்றோர் பெயர். வீராசாமி வீரம்மாள், நல்ல வீரமா இருக்காங்கிறத பேர்லயே இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னன்னு சொன்னோம்னா விழுப்புரம் மாவட்டத்துல உள்ள தோகைப்பாடிங்க ஊர்ல தான் இவங்க பிறந்திருக்காங்க. யாருமே திருக்குறள் தெரியாம விழுந்து விடக்கூடாது, அவங்கெல்லாம் மயில் போல தோகை விரிச்சு திருக்குறளை பாடணும் அப்படிங்கிறதுல முழு முனைப்பா செயல்பட்டவர் அப்படின்னு கூட எளிமையா ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் தோகைப்பாடிங்கிற ஊர்ல பிறந்தவங்க. இருபத்தி ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல பிறந்து நான்கு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மறைந்திருக்காங்க. ஆறு நாலும் பத்து, அது மாதிரி ஒன்பது ஒண்ணு பத்து. அப்ப இருபத்தாறுங்கிறத ஞாபகத்துல வச்சுட்டோம்னா அடுத்து நாலுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அடுத்து ஒன்பது ஞாபகத்துல வச்சுட்டோம்னா இதுல ஒண்ணு வரும் அப்படின்ட்டு ஆறை மாத்தி போட்டா ஒன்பது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஒன்பது ஒன்பது, அடுத்து இந்த நாலு அப்படிங்க வரும்னு ஞாபகத்துல வச்சுட்டோம்னா ரொம்ப ரொம்ப எளிமை. எண்பத்தோரு வயது வரை வாழ்ந்தவங்க. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் தான் திருக்குறளார் வி முனிசாமி அவர்கள். நமக்கு கேட்கலாம், திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் சொற்பொழிவு நிகழ்த்தி அப்படிங்கும்போது திருக்குறளார் வி முனிசாமி முனிசாமி அப்படிங்கிறத ரெண்டு நேரம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நகைச்சுவை ததும்பும் தன்னுடைய பேச்சால மக்களை கவர்ந்தவர். வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை எழுதி எழுதியிருக்காங்க. வள்ளுவருடைய உள்ளத்தை என்ன செஞ்சிருக்காங்க, பிறருக்கு கா காட்டினாங்க, வழிகாட்டினாங்க அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். திருக்குறள்ல நகைச்சுவையோடு எல்லாரும் புரியும்படி என்ன செஞ்சிருக்காங்க, எடுத்து சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம அகமும் புற என்னன்னு சொன்னா புறமும் அவள் சிரித்த சிரிப்பு, இன்பத்தோட்டம் இப்படி நூல்களையும் என்ன செஞ்சிருக்காங்க, இயற்றிருக்காங்க. இதுல உள்ளது ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். உலக பொதுமுறை, திருக்குறள் உரை விளக்கம் என்னும் இவரது நூல் வந்து பெரும் புகழ் பெற்று காணப்படுது. சிந்தனை களஞ்சியங்கிற நூல்ல இருந்தா நம்மளுக்கு எடுத்து தரப்பட்டது. அது மட்டும் இல்லாம வி முனி முனிசாமி அவர்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா தமிழ் மறை காவலர், திருக்குறள் கேசரி, முப்பால் வித்தகர், திருக்குறள் ரத்தினம், நகைச்சுவை இமயம், திருக்குறளால் அப்படின்னு சொல்லிட்டு பல பட்டப்பெயர்களானது என்ன செய்து வழங்கப்பட்டு காணப்படுது. அதோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரை இந்திய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணி செய்தவங்க. நாம சுதந்திரம் வாங்கி அஞ்சு வருஷத்துல என்ன செஞ்சிருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியில ஈடுபட்டு அஞ்சு வருஷம் ஈடுபட்டிருக்காங்க. உலகத்துல பல செல்வங்கள் இருந்தாலும் நம்மளை வாழ்விக்க கூடியது என்னன்னு சொன்னோம்னா அந்த கல்விதான். அந்த கல்வியுடைய இன்றியமையாமையும் கற்க வேண்டிய நூல்களும் கற்கும் கால அளவு குறித்தும் தான் இந்த உரைநடையில பார்க்க போறோம். உலகில் உள்ள உயிரினங்களுள் மனித பிறவி தனித்தன்மை உடையது. என்னன்னு சொன்னா இன்னைக்கு விலங்குகளையும் மனிதர்களையும் எடுத்துக்கிட்டோம்னா விலங்குகளுக்கு நம்ம சொன்னதை மட்டும்தான் என்ன செய்ய செய்யக்கூடிய தன்மையானது காணப்படும். ஆனா மனிதர்களுக்கு மட்டும்தான் தானே படிக்கிறது மட்டும் இல்லாம படிச்சதை சிந்திச்சு அதே விசுறு நம்ம ஒரு படமாவே கிரகிச்சு பார்க்கக்கூடிய அளவுல தனித்தன்மையோடு மனிதனானவன் என்ன செய்றாங்க, காணப்படுதாங்க. கற்றதை வைத்து பிறவற்றை உருவாக்கக்கூடிய சக்தியும் இந்த மனிதனுக்கு தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாம என்னன்னு சொன்னேன்னா, ஒரு மனுஷனை பிறந்த உடனே இவன் டாக்டரா தான் வருவான், கலெக்டரா தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஆனா ஒரு வாழை கன்றை வச்சோன்னு சொன்னோம்னா எதிர்காலத்துல அது வாழை மரமாயி வாழை இலை, வாழைப்பூ, வாழைக்காய், வாழைப்பழம், வாழைத்தண்டு ஆயிட்டு தரும்னு சொல்லிட்டு நம்ம வைக்கும் போதே என்ன செஞ்சிடலாம், சொல்லி விடலாம். அதே போலதான் பசும்பாடும் என்ன செய்யும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனா மனுஷன் மட்டும் என்ன எதிர்காலத்துல என்ன ஆவாங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. அது ஒரு அரு அருமையான பிறவி. ஒரு வீட்டுல குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுல உள்ளவங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட எனக்கு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, அவன் டாக்டர் பிறந்திருக்கான் மக அப்படின்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. மகாத்மா காந்தி பிறந்த உடனே அவரது தாயார் புத்லிபாயிட்ட போய் அக்கம் பக்கத்துல இருந்தவர்கள் என்ன குழந்தைன்னு கேட்டிருப்பாங்க. ஆனா ஆண் குழந்தை என்றுதான் அந்த அம்மாவும் என்ன செஞ்சிருப்பாங்க, சொ சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லாம இப்போதுதான் மகாத்மா காந்தியடிகள் பிறந்திருக்கிறாரு, உங்களுக்கெல்லாம் சுதந்திரம் வாங்கி கொடுக்க போறாரு அப்படின்ட்டு கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத இந்த வரிகள் மூலமா எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து காலம் அறிதல். உலகத்திலே மிகவும் அருமையானது என்னன்னு சொன்னோம்னா அது காலம்தான். மற்றவை எல்லாம் போனா வரும், ஆனா காலமும் நேரம் மட்டும் என்ன செய்யுது, போனால் வராது. மேச நாட்கள் எது போனாலும் என்ன செய்யும், வந்துரும். அதே மாதிரி தேர்வு நேரத்துல ஒரு பையன் நான்கு நாளை வீணடிச்சு விட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மாணவன்கிட்ட போய் அந்த நான்கு நாளை திருப்பி தாயேன் அப்படின்னு சொல்லி கடன் கேட்டா அந்த இதை கொடுக்க முடியாது. ஒரு இப்போ அதே மாதிரி மனப்பாடம் நம்ம நேரத்துல படிக்கிறத விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அடுத்து அந்த நேரத்தை திரும்ப கொண்டு வந்து நம்ம என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது. அதுக்குதான் காலமறிதல் கல்விங்கிற இரண்டு அதிகாரங்களையும் திருவள்ளுவர் என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அப்போ காலமறிதல் கல்வி எனும் இரண்டு அதிகாரங்களையும் எதற்காக, காலத்துடைய தன்மை தெரிகிறதுக்காகவும் கல்வியுடைய மேன்மை புரிகிறதுக்காகவும் என்ன செஞ்சிருக்காங்க, திருவள்ளுவர் எழுதியிருக்காங்க. அழியா செல்வம். இந்த உலகத்துல எல்லா செல்வமும் மறைந்துவிடும், ஆனா அழிஞ்சிடும். நான் வெளியூர் சென்ற போது நண்பரை கேட்டேன், இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்ன இங்க ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சு, அது எங்க, அது புயல் காற்றுல என்ன செஞ்சுட்டு விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது அழிகிற செல்வம். அங்கே ஒரு பெரிய கட்டிடம் இருந்தது, அது எங்க என்று கேட்கும் போதும் அது மழை பெஞ்சு இடிஞ்சு விட்டது என்று பதில் சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் என்னன்னு சொன்னோம்னா அழியக்கூடிய செல்வம். ஒரு நாள்ல இருக்கும், அடுத்த நிமிஷமே கூட அழியலாம், இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு அழியலாம். ஆனா பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இரண்டு ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சிருக்காங்க. இப்ப போய் காசு இருக்கான்னு கேட்டோம்னா அதெல்லாம் செலவாயிட்டு அப்படிம்பாங்க. ரெண்டு ரூபாய்க்கு கடன் கேட்டா கூட இப்ப என்கிட்ட அது இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுல கூட காணப்படக்கூடியவங்க இருக்காங்க. இது எல்லாமே அழியிற செல்வம். ஆனா கல்விங்கிறது அப்படிப்பட்டது கிடையாது. அது போகிறாரு, அது பத்து ஆண்டுகளுக்கு முன்னே பட்டம் பெற்றிருந்த அந்த போறாருல, அவர் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்காங்க, பட்டம் பெற்றாங்க. இப்போது எல்லாம் செலவாயிட்டு வெறும் பத்தாப்பு தான் வச்சிருக்கேன் அப்படின்ட்டு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு சொன்னோம்னா கல்வி மட்டும்தான் அழியாத செல்வம். அதனாலதான் வள்ளுவரானவர் கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை.
ஒருவனுக்கு அழிவில்லாத சிறந்த செல்வம்னு சொன்னா அது கல்வி மட்டும்தான். கல்வியை தவிர மற்ற பொருட்கள் எல்லாமே என்னது அழியக்கூடியதுதான் அப்படிங்கிறத இந்த வரிகள் மூலமா எடுத்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒளி விளக்குங்கிற தலைப்பு. கல்வி வந்து ஒரு ஒளி விளக்கு. ஏன் ஒளி விளக்கோட அதை ஒப்புமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஒரு இடத்துல அதை வந்து நம்ம அந்த விளக்க வச்சோம்னு சொன்னோம்னா அந்த இடத்துல உள்ள இருளெல்லாம் அகற்றி அதை என்ன செய்யும், ஒளியை வீசி நம்மளுக்கு ஒளி தரக்கூடியதா காணப்படும். அதனாலதான் கல்விங்கிறது ஒரு ஒளி விளக்குன்னு சொல்லி எடுத்து சொல்லியிருக்காங்க. அதோட கல்வி ஓர் ஒளி விளக்கு, இதுக்கு என்ன குறிப்பு என்னன்னு கேட்கலாம். என்னன்னு சொன்னா, ஒருத்தன் கல்வி கற்று விட்டா அப்படின்னு சொன்னோம்னா அந்த கற்ற கல்வி வந்து பலருக்கு என்ன செய்யணும், அளிக்கணும். இந்த எப்படி இருளை நீக்கி ஒளியானது வெளிச்சத்தை கொடுக்குதோ அதே போல மற்றவங்களுக்குள்ள இருக்கிற அறியாமைங்கிற இருளை நீக்கி ஒளியை கொடுக்கக்கூடியதா காணப்படும். அதான் கல்வி ஓர் ஒளி விளக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பலருக்கும் ஒளி தருவதுதான் கல்வி. கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. விளக்கில்லாத வீட்டில் யாரும் என்ன செய்ய இருக்க மாட்டாங்க, குடியிருக்க மாட்டாங்க. வீடு இருட்டாதான் இருக்கும். அது போல் கல்வி இல்லாத குடும்பத்தை என்ன செய்ய மாட்டாங்க, யாருமே மதிக்க மாட்டாங்க. கற்றவரும் கல்லாதவரும். கற்றவர் எப்படி இருப்பாங்க, கல்லாதவங்க எப்படி இருப்பாங்க. கல்வியறிவு இல்லாதவர்களை திருவள்ளுவர் எப்படி குறை சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். என்னன்னா இதே போல வேற யாரும் என்ன செஞ்சிருக்க முடியாது, கண்டிப்பா சொல்லியிருக்கவே முடியாது. சிறந்த நூல்களை வந்து கற்றவங்களையும் அதே போல அந்த அப்படிப்பட்ட நூல்களை கற்க கற்றுக்கொள்ளாத கல்லாதவர்களை ஒப்பிடும் பொழுது கற்றவங்க வந்து என்னன்னா மக்களுக்கும், கல்லாதவங்க எதுக்குன்னா மிருகத்துக்கும் இணையா ஒப்பிட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னா நம்ம மிருகமானது என்ன செய்யாது, சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லாம காணப்படக்கூடியதா இருக்கும். மத்தவங்க சொல்றது பழக்கப்படுத்துற மட்டும்தான் செய்யும். அதனால கல்லாதவங்க விலங்குக்கு ஒப்பானவங்க, கற்றவர் மட்டும்தான் மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த வரிகள்ல எடுத்து சொல்லியிருக்காங்க. பழக்கப்படுத்தாத மாடானது என்ன செய்யாது, கூப்பிட்ட உடனே வராது. கையில பச்சை புல்ல கவிச்சுக்கிட்டு காட்டினாதான் அது என்ன செய்யும், வரும். இப்போ மாடா மாட்டுக்கு சமம் அப்படின்ட்டு கல்லாதவங்கள எடுத்து சொல்லியிருக்காங்க. நல்ல செயலை மனிதன் வந்து தானா செய்ய வேண்டும் என்கிறார் தான் வள்ளுவர். இன்னொருவர் வந்து சொல்ல வேண்டும் என்று என்ன செய்ய கூடாது, காத்திருக்க கூடாது அப்படிங்கிறத நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்றும் வள்ளுவர் இதற்கு தான் சொன்னார். அந்த அறிவை பெற உதவுவது என்னன்னா கல்விதான். இதனுடைய முழு குறள் என்ன அப்படின்னு சொன்னா, சென்ற இடத்துல என்னன்னு சொன்னா, சென்ற இடத்தில் செலவிடா தீ தொறியி நன்றின்பால் உய்ப்பது அறிவு அப்படின்னு சொல்லிட்டு மனதை வந்து சென்ற இடத்துல செல்ல விடாம தீமையானதுல இருந்து நீக்கி காத்து நன்மையான இடத்துல செல்ல விடுவதுதான் அறிவு அப்படிங்கிறது தான் இந்த குறள் மூலமா திருவள்ளுவர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. கல்வியும் பள்ளியும். கல்வி கற்பதற்க கற்பதற்காக தான் குழந்தைகளை என்ன செய்றாங்க, பள்ளிக்கு அனுப்புறாங்க. பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் இருக்காங்க. அவர்களால் தான் இளம் பிள்ளைகளை நல்ல குடிமக்களா என்ன செய்ய முடியும், உருவாக்க முடியும். மாணவர்கள் எத்தனையோ மருத்துவர்கள் இருப்பார்கள், எத்தனையோ பொறியியலாளர்கள், அறிவியல் அறிஞர்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்களெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்றது யாருன்னு சொன்னா ஆசிரியர் தான். அதை நோக்கி செலுத்துறதுக்காக தான் ஆசிரியர் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. நமது எதிர்காலத்துல உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் யாருன்னா பாரதியார்.
அப்போ நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தவர் யாருன்னா பாரதியார் தான். பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று என்றார். அப் ஏன் அப்படி சொன்னார் பாரதினா, கல்வி கூடங்கள் தான் குழந்தைகளினுடைய எதிர்காலமானது என்ன செய்து நிர்ணயிக்கப்படுது. மாணவர்கள் எல்லோரும் எதிர்காலத்துல மேதைகளா ஆகணும், உலகமே போற்றக்கூடிய அறிஞர்களா ஆகணும். அதற்காகத்தான் கோயில்களாகிய பள்ளிக்கூடத்துல குழந்தைகளை கொண்டு வந்து விடுறாங்க. அடுத்து ஒரு ஆசிரியர்னு சொன்னா என்னன்னா, மாணவர்களுக்கு பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க பத்தாப்பு முடிச்சு பன்னெண்டாப்பு முடிச்சு அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு போகும்போது என்ன சொல்லுவாங்க, நீங்க அடுத்து வே வேற இடத்துக்கு போனாலும் நல்லா படிக்கணும், நல்லா படிங்க, கெட்டிக்கார பிள்ளைகளா இருங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. அப்படி இல்லாம நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த கல்வியெல்லாம் திருப்பி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆசிரியரும் என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. எல்லா கல்வியும் நீங்களே எடுத்துக்கிட்டு போயிட்டா அடுத்து வர்றவங்களுக்கு நான் எப்படி சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்ய மாட்டாங்க, கல்வியை திருப்பி கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா கல்வியானது கொடுக்க கொடுக்க வளரும், பணம் மட்டும்தான் கொடுக்க கொடுக்க என்ன செய்யும், குறைஞ்சுகிட்டு இருக்கும். கற்க கசடற என்னன்னு சொன்னா கற்றதை நம்ம என்ன செய்யணும், தெளிவு தெளிவா கற்கணும் அப்படிங்கிறதுதான். படிக்க வேண்டிய நூல்களை நன்கு ஆராய்ந்து தேர்ந்தெடுத்து என்ன செய்யணும், படிக்கணும். சிலர் பத்து புத்தகம் எழுதுறாங்க, சிலர் ஐம்பது புத்தகமும் எழுதுறாங்க. ஆனா திருவள்ளுவர் வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க எத்தனை புத்தகத்தை எழுதுனாங்கன்னா ஒரே ஒரு நூல் தான், அதான் திருக்குறள் எழுதுனாங்க. அப்படி என்றால் எவ்வளவு சிந்திச்சு அவங்க எழுதியிருப்பாங்க அப்படிங்கிறத இதுல எடுத்து சொல்லியிருக்காங்க. சில நூல்களை பற்றி சிந்தனை செய்ய வேண்டவே வேண்டாம். சில நூல்கள் படித்த உடனே என்ன செஞ்சிடும், நம்மளுக்கு நல்லா புரிஞ்சுக்கிடும். சில நூல்களை படிச்சுட்டு ஆழமா சிந்திச்சாதான் நம்மளுக்கு பொருள் புரியக்கூடிய அளவுல இருக்கும். பூமியில விளையிற பொருளை சில பூமிக்கு மேல விளையும், கத்திரிக்காய், வாழைக்காய், கீரை இதெல்லாம் பூமிக்கு மேல விளையும். சில மண்ணுக்குள்ளேயே உண்டாகி இருக்கும். அவற்றை நாம் தான் என்ன செய்யணும்னா தோண்டி எடுத்து பார்க்கணும். அது போலதான் நாம் படிக்கும் நூல்களிலும் சிலவற்றை ஒரு முறை படிச்சாலே போதாது, மீண்டும் மீண்டும் ஆழ்ந்து படித்தாதான் அதனுடைய பொருள் விளங்கும். அப்படிப்பட்ட நூல்களை வந்து ஆழ்ந்து ஆராய்ந்து படிக்கணும். அதனாலதான் திருவள்ளுவர் என்ன சொல்லிருக்காங்க, கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லிருக்காங்க. அப்போ கற்க கசடற கற்பவைங்கும்போது என் ஏன் சொன்னாங்கன்னா, என்ன படிக்கணும், எதை படிக்க வேண்டுமோ அதைத்தான் படிக்க வேண்டும். எனவே நாம் வாழ்நாள் முழுவதும் கற்போம், கற்க வேண்டியவற்றை கற்போம், நூலின் உட்பொருளை உணர்ந்து கற்போம், அதன்படி என்ன செய்வோம், நடந்து வாழ்வில் உயர்வடைவோம் சொல்லிட்டு அருமையான முறையில எடுத்து சொல்லியிருக்காங்க. மதிப்பீட்டுல பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுல காலத்தின் அருமை கூறும் திருக்குறள் அதிகாரம் எதுனா காலமறிதல். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் யாரு? பாரதியார். உயர்வடைவோம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது உயர்வு கூட்டல் அடைவோம். இவை கூட்டல் எல்லாம் சேர்த்தெழுத கிடைப்பது இவையெல்லாம். சொற்றொடர்லங்கும் போது செல்வம் அப்படின்னு சொன்னா கல்வி செல்வம் தான் உலகில் என்னது இன்றியமையாதது. இளமை பருவம் அப்படிங்கும்போது மனிதனுக்கு மகிழ்ச்சியான பருவம் எதுன்னு சொன்னா இளமை பருவம் தான். தேர்ந்து அதே மாதிரி தேர்ந்தெடுத்துக்கும் போது படிக்கும் நூல்களை என்ன செய்யணும், தேர்ந்தெடுத்து தான் நம்ம என்ன செய்யணும், படிக்கணும். திருக்குறளார் வி முனிசாமி அவர்கள் வந்து இயற்றிய கட்டுரையான சிந்தனை களஞ்சியம்ங்கிற கட்டுரை நூல்ல இருந்து தான் தொகுத்து தரப்பட்டது வாழ்விக்கும் கல்விங்கிற பாடம். இந்த பாடத்தின் மூலமா கல்வியினுடைய மேன்மையை அறிஞ்சுக்கிட்டோம். தேர்விலையும் கேள்விக்கேற்ற சரியான பதிலை எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.